ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோபு எழுதின புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம். நீர் சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்திற்கு தூரமாக்குவீர். ஹல்லேலூயா. சர்வ வல்லவரிடத்தில் நாம் மனம் திரும்பும் பொழுது நாம் கட்டப்படுகிற ஒரு ஜனமாக இருக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, மனம் திரும்பும் பொழுது நம்முடைய கூடாரம் கட்டப்படுகிறதா இருக்கிறது. இடிந்து போன விழுந்து போன உங்கள் குடும்பத்தை கர்த்தர் கட்ட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். பிரிந்து போன உங்களை கர்த்தர் சேர்க்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, எனவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது வசனம், சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பினால் நீங்கள் மறுபடியும் கட்டப்படுவீர்கள் என்று சொல்லி. வேலை ஸ்தலத்திலே வேலை இழந்து காணப்படலாம், மனம் திரும்புங்கள். யாரிடத்தில்? மனுஷனிடத்தில் அல்ல, சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்பும்படியாக கர்த்தர் அழைக்கிறார். அதனால்தான் லூக்காஸ் எழுதின சுவிசேஷத்திலே நாம் ஒரு உவமையை வாசிக்கிறோம். பதினைந்தாவது அதிகாரத்திலே இளைய குமாரன் அவன் வேறு எங்கும் போய் அவன் என்ன செய்யவில்லை, அவன் தன்னுடைய தகப்பனிடத்திலே சேரும்படியாக அவன் தஞ்சமடையவில்லை. மாறாக தகப்பனையை நேருக்கு நேராக சென்று தகப்பனை பார்த்து பேசும்படியாக அவன் இருதயத்திலே பேசுகிறான். அவன் இருதயத்திலே, தகப்பனே உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி இருதயத்திலே நினைத்து கொண்டு செல்லுகிறான். பாருங்கள், அந்த இருதயத்தின் சத்தத்தை தகப்பன் அறிகிறவனாயிருக்கிறான். இன்றைக்கும் தேவ ஜனமே, கர்த்தர் உங்கள் இருதயத்தின் சத்தத்தை அறிகிறவராயிருக்கிறார். நீங்கள் மனம் திரும்பினால், சர்வ வல்லவரிடத்தில், உங்களை படைத்த கர்த்தரிடத்தில் நீங்கள் மனம் திரும்பும் பொழுது மறுபடியுமாய் நீங்கள் கட்டப்படுவீர்கள். என்ன எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ அதை எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுவீர்கள். எனவே சர்வ வல்லவரிடத்தில் மனம் திரும்புங்கள். நிச்சயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்கள் குடும்பம், எங்கள் வேலை, எங்கள் சுற்றுப்புறத்தை, எங்களுடைய உறவுகள் எல்லாம் கட்டப்பட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் மனம் திரும்ப அப்பா இந்த நாளிலே வந்திருக்கிறோம். அப்பா, நாங்கள் நீதிமான்கள் அல்ல, பாவியாய் இருக்கிறோம், பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறோம், உமக்கு பிரியமில்லாததை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அப்பா, எங்களை ஒரு விசையாய் மன்னித்து எங்கள் குடும்பத்தை, எங்களை, எங்களுடைய வாழ்க்கையை, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் கட்டும்படியாக, திரும்ப கட்டும்படியாக, கூடாரத்தை புதுப்பிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.